நான் உங்களுக்கு வணக்கத்தோடு சொல்வது என்னன்னு கேட்டா, அம்மாங்கிற சொல்லு எப்படி தமிழுக்கு வந்ததுன்னா, அம்மாங்கிற சொல்ல இருந்தது. அம்மா என்றால் அழகிய, அம்மானா ஈரம், அம்மானா மென்மையான, அம்மானா கேட்பாயாகன்னு அர்த்தம். அப்போ நமக்காக அப்பாவிடத்திலே கேட்கிறவள், நமக்காக ஆசிரியனிடத்திலே கேட்கிறவள், நமக்காக அல்லாவிடத்திலே, நமக்காக இறைவனிடத்திலே கேட்கிறவள், அப்படி கேட்கிறவள் அம்மா. தன்னுடைய குழந்தை தத்து பித்து என்று சொன்னாலும் என் குழந்தை பேசியது தத்துவம் என்று சொல்கிற உலகத்தினுடைய ஒரே உயிர் அந்த அம்மா. அவதான் அம்மா. அதான் மற்றதெல்லாம் சும்மா நான் சொன்னேன். பெற்றவள் அம்மா. அந்த பெற்றவள் அந்த பெருமாட்டி என்று நினைக்கிற போது இந்த உலகத்துல கல்வி என்ன சார் கல்வி? கல்லூரிகளை இடித்து போடுங்கள், பல்கலைக்கழகங்களை கொளுத்துங்கள். படித்த பிறகும் தங்கள் பெற்ற அந்த அம்மாவை மதிக்காதவனை மதிக்காதவளை பல்கலைக்கழகங்களே பட்டங்களை திரும்ப பெறுங்கள், விரட்டுங்கள் அவர்களை. தீவுகளில் கூட இவர்கள் வாழ தீண்டத்தகாதவர்கள். அம்மா தான் எல்லாம், பெற்றவள் தான் எல்லாம். இந்த உலகத்திற்கு ஒன்றுமில்லை. ஆதிசங்கர பகவத் பாதாள் அத்வைதியாக வந்த காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்க நோக்க களி ஆட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை என்று அத்வைதம் பேசிய ஆதிசங்கரன் புறப்பட்டு போகிறான். அம்மா, நீ சாகிற போது நான் வருவேன் என்று சொன்னான். நான் சாவது உனக்கு எப்படியடா தெரியும் என்று கேட்டான். அப்போது அவன் சொன்னான், அது கூட தெரியாவிட்டால் நான் என்ன சன்னியாசி என்று கேட்டான். சாக கிடந்தாள். ஆதிசங்கர பகவத் பாதாள் ஓடி வந்தான். அன்னையை மடியிலே தாங்கிக் கொண்டான். தாங்கிக் கொண்ட போது அவளுடைய உயிர் பிரிகிறது. பிரிகிற நேரத்திலே கேட்டான், அம்மா அம்மா, சங்கரன் வந்திருக்கிறேன் அம்மா, சங்கரனை தெரிகிறதா அம்மா என்று கேட்டான் ஆதிசங்கரன். அந்த அம்மா சொன்னாள், சங்கரா சங்கரா, உன்னை தவிர எனக்கு வேறு ஒன்றுமே தெரியவில்லையடா என்று சொன்னார். அவர் கதை முடிந்தது. ஆதிசங்கரன் இந்த உலகத்திற்கு நடத்தாத பாடமாய் இந்த உலகத்திற்கு கிடைத்து விடப் போகிறது. கல்வாரி குன்றிலே கழுமரத்திலே வானகத்திற்கும் வையகத்திற்கும் நடுவே இழிவுச்சாவை பரிசாக பெற்றாலும் இரட்சணியத்தை உலகத்திற்கு தந்தார் என்று கிறிஸ்தவர்கள் நம்புகிற இயேசு பெருமான். உழுத நிலம் போல அவருடைய உடல் கிடக்கிறது, தென்னை இலை போல கிழிந்து தொங்குகிறது, இரத்தம் வழிகிறது. அந்த இறுதி நேரத்திலே கூட தன்னுடைய அந்த அம்மாவை பார்த்து, இதோ உன் மகன், 31 வயதிலே உன்னை விட்டு போகிறேன் என்று கருதாதே அம்மா, இதோ அருளப்பர் என்று சொல்லி விடுவான். சீடன் உன்னுடைய மகன், சீடனே உனக்கு அவள் அம்மா என்று இறைமகன் என்று சொல்கிற ஒரு தேவதூதன் உலகத்திலே எங்காவது கழுமரம் பூ பூக்குமா? கழுமரம் முதன் முதலாக பூ பூத்தது, அதுதான் இயேசு. அந்த இயேசு பெருமான் தன்னுடைய அன்னையை மறந்தாரா? பெற்றவளை மறந்தாரா? இது கல்வாரி நடத்துகிற பாடம், சிலுவை நடத்துகிற பாடம். அவன் மாத்திரமல்ல, கௌதம புத்தன் கிமு 6ஆம் நூற்றாண்டிலே மகத்தான மாறுதலை இந்திய மண்ணிலே செலுத்தியவன். 6ஆம் நூற்றாண்டு, கிமு 6ஆம் நூற்றாண்டுனா புத்தனுடைய நூற்றாண்டு. அந்த புத்தன் நடக்கிறான். நடந்து கொண்டே 45 நாள் நடந்த போது பின்னாலே பெண்கள் அழுது கொண்டே வந்தார்கள். பெண்களுக்கு ஒரே கேள்வி, புத்தம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி. சங்கத்திலே பெண்களை சேர்த்துக் கொள்ள வேண்டும். புத்தன் பதில் சொல்லாமலே போனான். வரலாறு சொல்கிறது 45 நாட்கள் பதில் சொல்லாமலே நடந்தான். 45வது நாள் அந்த ஆனந்தன் என்கிற சீடன் புத்தனை கேட்டான். புத்தா நில் என்று சொன்னான். நீ குருவாக இருக்கலாம், ஆனால் நில். பெண்கள் ஓலமிட்டு வருகிறார்கள். கௌதம புத்தனே ஒரே நிமிடம் திரும்பிப்பார். அழுது கொண்டே வருவது ஆர் தெரிகிறதா? கிருஷ்ண பிரேமி என்று சொல்லி உனக்கு பால் ஊட்டிய தாய் வருகிறாள் என்று சொன்னான். பால் ஊட்டிய தாய் என்கிற வார்த்தையை கேட்டதும் புத்தன் விழிகளை திரும்பி பார்த்தான். இந்திய வரலாற்றை திரும்பி படுக்க வைத்திருக்கிற புத்தன், இந்த உலகத்தை குலுக்கிய புத்த பகவான் பாலூட்டிய தாய் என்று சொன்னதும் திரும்பி பார்த்தான். பெண்கள் சேரலாம் என்று சொன்னான். இல்லாவிட்டால் சங்கத்தில் பெண்கள் சேர்த்துக் கொள்ளப்பட்டிருக்க மாட்டார்கள். புத்தனை அந்த சொல் நிறுத்தியது என்று சொன்னால், அந்த அம்மா என்பதும் பெற்றவள் என்பதும் பாலூட்டியவள் என்பதும் சாதாரணமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறைவனுடைய திருத்தூதர், அரேபிய மண் அவருடைய குதிங்காலுக்கு கீழே குவிந்திருக்கிறது. அப்படிப்பட்ட மகத்தான இறைவனுடைய தீர்க்கதரிசி அந்த நபிகள் உட்கார்ந்திருக்கிறார். கிரேக்கத்து தூதுவர்களும் ரோமானிய தூதுவர்களும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஒருவன் ஓடி வருகிறான். வந்து சொன்னான், ஹலிமா என்கிற பெண்மணி உங்களுக்கு பால் கொடுத்து வளர்த்தவளாம், ஊரிலிருந்து வந்திருக்கிறாள் என்று சொன்னான். அந்த சொற்கள் விழுந்து முடியவில்லை. அந்த உதட்டு துறைமுகத்தில் இருந்து அவர்கள் கீழே விழுவதற்கு முன்னாலே கிரேக்க தூதுவன் என்ன, ரோமானிய தூதுவன் என்ன, எங்கே என்னுடைய தாய் என் நபிகள் ஓடி வந்தார் என்றால், இறைவனுடைய தூதன் ஓடி வருகிறான் என்றால், ஹலிமா என்கிற அந்த சொல்லே கலிமா சொல்வது போலல்லவா இருக்கிறது. எங்கிருந்து வருகிறது இந்த சக்தி? எண்ணி பார்க்க வேண்டும். திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வாழ்க்கையில பார்த்தோம். அவர் என்ன, அவருடைய உடம்பு நமக்கு எப்படி இருப்பார் நம்ம பார்ப்போம். அவருடைய வாழ்க்கையில் என்ன, அந்த வயதுல இன்றைக்கு நாம் எண்ணி எண்ணி பார்த்து பெருமைப்படலாம். அவர் வயசே தாண்டிடுச்சு 70. அவங்க அம்மாவுக்கு 97 வயது. அந்த அம்மாவை சந்திக்கிற போது கீழே விழுந்து வணங்குவார். சிக்கல் என்னன்னா, கீழே விழுந்து அவருக்கு எழும்ப முடியாது, வயசாயிடுச்சு. அதுக்கு ரெண்டு ஆளை வந்து எழுப்புறதுக்கு வச்சுக்கிட்டு விழுந்து வணங்குவார். எப்படி பாருங்க. அப்போ ஒரு நாள் கீழே விழுந்து எழும்புறாரா, அந்த அம்மாவுக்கு கண் தெரியாது. அவங்க வந்து பெத்த குழந்தை, வாரியார் நமக்கெல்லாம் சுவாமி. ஆனா அந்த அம்மாவுக்கு குழந்தை பாருங்க, மேலெல்லாம் தடவி பார்த்துட்டு சொல்லிச்சான், டே வாரி நல்லா சாப்பிட்றா கண்ணு, உடம்பு மெலிஞ்சு போச்சுடான்னு. வாரியார் உடம்பு மெலிஞ்சிருச்சுன்னு ஆறா சொல்லுவாளா? பெத்தவ தான் சொல்லுவா, பெத்தவ தான் சொல்லுவா, மற்றவ சொல்லுவாளா? இந்த அம்மா என்கிற சக்தி இருக்கிறதே, கற்றவன் என்றால் அதற்கு பொருள் அவன் அம்மாவை வணங்குகிறவன், அப்பாவை மதிக்கிறவன், ஏழைக்கு உதவுகிறவன், நியாயத்திற்காக நிற்கிறவன், இறைவனிடத்தில் எப்போதும் அசைக்க இயலாத நம்பிக்கை படைத்தவன். இந்த அருமையான சந்தர்ப்பத்திற்காக உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றி அறிதலை பாராட்டுதலை தெரிவித்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.